புரி ஜெகன்நாதர் ரத யாத்திரையில் அதானி குடும்பம் என்ன செய்திருக்காங்க தெரியுமா? நம்பவே முடியாது. ஒடிசாவின் புரியில் நடந்த பிரசித்தி பெற்ற ஜெகந்நாதர் ரத யாத்திரையில நம்ம தொழிலதிபர் கௌதம் அதானி, அவரோட மனைவி பிரீத்தி அதானி மற்றும் மகன் கரண் அதானியோட கலந்துக்கிட்டாங்க. வெறும் பக்தர்கள் மாதிரி இல்லாம கோவில்ல பிரசாதம் தயாரிக்கிற புனித பணியிலையும் ஈடுபட்டிட்டாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் இந்த ஒன்பது நாள் விழாவுல அதானி குழுமம் செஞ்ச உதவி உண்மையிலேயே அசர வைக்குது. கடந்த ஜூன் இருபத்து ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் சுமார் நாற்பது லட்சம் பக்தர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் அங்க வேலை பார்க்கிறவங்களுக்கும் உணவு, குடிநீர்னு அதானி அறக்கட்டளை மூலமா உதவி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நகராட்சி ஊழியர்களுக்கு பாதுகாப்பு உடைகள், தன்னார்வலர்களுக்கு டி ஷர்ட், பாதுகாப்பு பணியாளர்களுக்கு மழை உடைகள்னு அத்தனையும் கொடுத்திருக்காங்க. புரி மாவட்ட நிர்வாகம், இஸ்கான் மற்றும் பல உள்ளூர் அமைப்புகளோட சேர்ந்து அதானி குழுமம் செஞ்ச இந்த சேவை கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருந்திருக்கு. இப்படி ஒரு பெரிய விழாவுல இவ்வளவு பெரிய உதவி செஞ்சது உண்மையிலேயே பாராட்டுக்குரியதுதான். இந்த மாதிரி உதவிகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.